அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த பதிவை என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் சுவாமிகளின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். சிவசூத்திர யோக பாடசாலையில நாம தியான பயிற்சி, யோக பயிற்சி இப்படி எல்லா விஷயத்துக்கும் தீட்சை கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் உள்ளவர்கள் கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. வாங்க இப்போ இந்த பதிவுக்குள்ளே போகலாம். நம்முடைய யூடியூப் மெம்பர் ஒருத்தர் நம்மக்கிட்ட உபதேசம் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். நாராயணமூர்த்தின்னு சொல்லிட்டு அவர் பேர். அவர் வந்து அருமையாக ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. இறைவன் கிட்ட வரம் வாங்கணும்னா நாம எந்த உபதேசம் வரைக்கும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. முதல்ல இந்த உபதேசம் வந்து எது மாதிரியான உபதேசம் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த உபதேசம் என்பது வந்து என்னன்னா, நார்மலா உட்காந்துட்டு பேசுறதோ அப்படின்றது கிடையாது. இது வந்து தீட்சைன்னுவாங்க, இல்லை தீக்கைன்னுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதத்துல வந்து சொல்லுவாங்க. இது தீட்சை அப்படின்னா வந்து நீங்க ஒரு மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்றீங்க, அதை வந்து சரியான ஒரு வழியில நீங்க வந்து ஒரு பாதையில செல்றதுக்கு இந்த உபதேசங்கள் வந்து உங்களுக்கு உதவியா இருக்கும். நீங்க ஆல்ரெடி ஒரு யோக பயிற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அதுல எதுவும் முன்னேற்றம் தெரியல அப்படின்னாலும் இந்த உபதேசம், இங்க வாங்குற நம்ம உபதேசங்கள் வந்து உங்களுக்கு வந்து உதவியாகவும் இருக்கும். ஏன்னா இந்த உபதேசங்கள் எல்லாமே வந்து எப்படின்னா, நம்முடைய சித்தர்கள் பல நூறு ஆண்டுகளோ இல்லை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க பாடிய பாடல்கள்ல இருந்துதான் இந்த உபதேசங்கள். அவங்க மறைமுகமாக மறைச்சு வச்ச அந்த உபதேச முறையை தான் வந்து நம்ம ஐயா வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க. நாம இப்ப வந்து எல்லாருக்கும் அதை வந்து இங்க கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி பல ஆயிரம் வருஷங்களுக்கு தாண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உபதேசங்கள் வந்து நம்மளை இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் வருது. நம்ம போன பதிவிலேயே பார்த்தோம், விநாயகர் அகவல் போட்டிருந்த பதிவிலே பார்த்திருந்தோம். அதுல வந்து நாம கொடுக்குற ஒவ்வொரு உபதேசங்கள், அதாவது வந்து முதல் உபதேசம், இரண்டாவது உபதேசத்துல இருந்து உயர்நிலை உபதேசங்கள் வரைக்கும் வந்து அந்த பாடல்கள்ல வந்து ஔவையார் வந்து எந்த அளவுக்கு மறைமுகமா ஒளிச்சு வச்சிருந்தாங்க அப்படின்றத போன பாடல்கள்ல வந்து நாம தெள்ள தெளிவாகவே பார்த்தோம். அது மாதிரியான வந்து ஒரு உபதேசம் கொடுக்குற முறையில வந்து நாம வந்து இப்ப அந்த பயிற்சியை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நிறைய யோக பயிற்சிகள் நம்மளுக்கு இருக்கு. வாசி யோகம் சொல்லுவாங்க, கிரியா யோகம் சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய யோக பயிற்சிகள்ல வந்து நம்மளுக்கு வந்து முதன்மையா இருக்கிறது எல்லா பயிற்சிகளுமே அடங்கியது தான் நாம இங்க சிவசூத்திர யோகமாக நாம இங்க கொடுத்துட்டு இருக்கோம். அதனால நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு வரம் அப்படின்னா இதுவே ஒரு பெரிய வரம் தான். இந்த பயிற்சிக்குள்ள வர்றதே வந்து ஒரு பெரிய வரம் தான். ஏன்னா ஆன்மீகத்துக்குள்ள நீங்க வரீங்கன்னா உங்களுக்கு சில தேடுதல்கள் முதல்ல இருக்கும். இப்ப என்னென்ன தேடுதல்கள் இருக்கணும்? ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மரணம் இல்லா பெருவாழ்வு. நாம வந்து எப்படி வந்து மரணம் இல்லாம இருக்கிறது, அதாவது பிறப்பு அப்படின்றது வந்து இல்லாம இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு தேடல்கள் இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து ஏகன் அநேகன், இதற்குண்டான அர்த்தம் என்ன? ஏகன்னா யாரு, அநேகன்னா ஏகனா இருந்தவர் எப்படி அநேகனா ஆனாரு? இது மாதிரி நிறைய கேள்விகள் நம்மளுக்குள்ள இருக்கும். நான் யார், அதுக்கப்புறம் வந்து நான் யார், அதுக்கப்புறம் இறைவன் யார், இறைவனும் நாமளும் என்னவா இருக்கும், இறைவன் எந்த தன்மையில இருக்கான், நாம எப்படி இறைவனா வந்து இறைவனோட இறைவனா கலக்கிறது இப்படின்ற அந்த ஆன்மீக தேடல்கள் வந்து எப்பவுமே நம்மளுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு. சரிங்களா? அது எல்லாத்துக்குமே விடை அளிக்கக்கூடியதுதான் இந்த பயிற்சியே. அப்படி இருக்கும்போது இதை விட ஒரு பெரிய வரம் என்பது நமக்கு வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏன்னா நாம வந்து இப்ப இந்த பிறவியில இந்த பயிற்சியை பண்ணிட்டு இருக்கோம். இப்ப அடுத்த பிறவி நம்மளுக்கு அமையுது அப்படின்னாலும் நாம எந்த இடத்துல இருந்து இந்த பயிற்சியை விடுறோமோ அந்த இடத்துல இருந்தே நாம அடுத்த பிறவியில தொடருவோம். இப்ப முற்பிறவியில வந்து எனக்கு அந்த பயிற்சியில வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் எங்க விட்டனோ அதுல இருந்து நான் இந்த பிறவியில தொடங்குவேன். இப்படி காலங்காலமா நம்ம கூட இந்த பயிற்சிகள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட பயிற்சியை தான் நாம இங்க இந்த உபதேசமா கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டாவது, நாம நிறைய இதிகாசங்கள்ல பார்த்திருக்கோம். நிறைய வந்து இந்த ராஜாக்களா இருக்கட்டும் இல்ல யோகிகளா இருக்கட்டும், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வரம், சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து வரம் வாங்குறாங்க. என்ன வரம் வாங்குறாங்கன்னா வந்து சாகா வரம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. இந்த சாகா வரம் சொல்லிட்டு வாங்கும்போது நாம என்ன நினைக்கிறோம்னா சாகாம இருக்கணும், அவங்க இந்த எத்தனை நாள் ஆனாலும் சரி, இல்லை எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, அவங்க வந்து அந்த பூத உடலோட இருக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா அது கிடையாது. சாகா வரம்ன்றது அவங்க வந்து ஒரு மரணமில்லா பெருவாழ்வு வாழணும் அப்படின்றதுதான் அவங்களோட எண்ணங்களுமாகவே இருக்கு. ஆனா இந்த இதிகாசங்களும் புராணங்களும் நம்மளுக்கு உணர்த்துவது என்னன்னா, அவங்க வந்து அந்த சாகாவரம் வாங்கியவுடன் அவங்களுக்கு கூடவே அந்த ஆணவம் என்பதும் உள்ளே வந்து விடுகிறது. அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து இறைவனே எதிர்க்க வந்து அவங்க வந்து போராடுறாங்க. இறைவனை எதிர்க்கிறதுக்கு அவங்க தயாராகிறாங்க ஒன்ஸ் அந்த சாகாவரம் அப்படின்னு வாங்குறவங்க. அப்ப அந்த ஆணவம்ன்றது வந்து நமக்குள்ள என்னைக்குமே நாம வராம இருக்கணும். அதை தான் வந்து அவங்க உணர்த்துறது. அப்போ நாம எப்படி இறைவன் கிட்ட போய் வரத்தை கேட்க முடியும்?
இறைவன் கிட்ட நாம எந்த வரமுமே கேட்க தேவையில்லை. ஒரு தாய் தன் குழந்தைக்கு என்ன தேவைன்றது அந்த தாய்க்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன தேவை இருக்கு, நமக்கு என்ன வரம் கொடுக்கணும் அப்படின்றது அந்த இறைவனுக்கு நன்றாகவே தெரியும். அதனால நாம இந்த இறைவன் கிட்ட இருந்து நம்ம எந்த வரத்தையுமே வாங்க தேவையில்லை. வரம் என்பது மாணிக்க வாசகர் தன்னுடைய புராணத்துல கூறியது போல் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்ற மாதிரி நாம பயிற்சி செய்ய செய்ய இறைவனே நம்மளுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவைகளை அவனாகவே பூர்த்தி செய்வான். ஏன்னா இந்த உலகத்துக்கே படி அளிக்கிறவர், சின்ன எறும்புல இருந்து பெரிய யானையா இருக்கட்டும், இல்ல பல்மிருகமா என்ன மிருகமா இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லா உயிரினங்களுக்கும் படியளக்கக்கூடிய இறைவனுக்கு தெரியும் நம்மளுக்கு என்ன வரம் வேண்டும் என்று. அதனால் நாம எந்த வரத்தையுமே நாம கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. அவனே அவன் தாள் வழங்கினாலே போதும், அவன் அந்த அருளை நமக்கு கொடுப்பான். இதுதான் உண்மை. இப்போ இதற்கு உதாரணமாக வாழ்ந்தவர் தான் நம்ம ஐயா. நம்ம ஞானிகள் இப்படின்னு சொல்லிட்டு மகான்கள் யாரையும் நம்ம இந்த பிரிவில் நம்ம யாரும் பார்த்தது கிடையாது. ஐயா வர்றதுக்கு வரைக்கும் நாம இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. ஆனா அவர் வந்த பிறகு, அவரை நம்ம அறிந்து கொண்ட பிறகு, அவர்கிட்ட பயிற்சி எடுத்ததுக்கு அப்புறம் அந்த மகான் ஞானியோட அந்த நிலை என்ன அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட இருந்து தான் நாம கத்துக்கிட்டது. அப்படி இருக்கும்போது அவரோட பாதையில நாம பயணிக்கிறது தான் ஒரு பெரிய வரமாக அது கருதப்படுகிறது. எக்காரணத்துக்கொண்டும் நமக்குள்ள அந்த ஆணவ மலம் என்றது ஒட்டாம நாம பார்த்துக்கணும். அதுதான் ஒரு இன்னொரு பெரிய வரம். அப்படி வாழ்ந்த நம்ம ஐயாவோட வாழ்க்கையை நாம எடுத்து பாடமாக எடுத்து அதை ஒரு வரமாக அனுபவித்து நாம வாழறதுதான் ஒரு பெரிய வரமாக என்னுடைய கருத்தை நான் உங்களுக்கு பதிவு செய்யறேன். இப்போ நாம வரம்னு ஒண்ணு கேட்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வரம் கொடுக்கறது ஒருத்தராகவும் வரம் வாங்கிறது இன்னொருத்தராகவும் இருக்கும் நிலை நமக்கு இந்த பாதையில சரியா இருக்காது. வரம் கொடுப்பவன் கொடுக்கட்டும், அதை நாம் கேட்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. அவன் தானாக அருள செய்வான். நம்மளுடைய எண்ணம், செயல் அனைத்தையும் இறைவனோடு செலுத்துவதுதான் நம்மளுடைய நிலையாக இருக்க வேண்டும். அப்படி நீங்க போனாதான் இந்த இறைவன் அவன் காலடியில் இரண்டரை நம்மால் கலக்க முடியும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்களுக்கு பதில் தெளிவாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.